வணக்கம். உங்களுக்கு தெரியுமா? ஆர் முரளியின் ஐபவர் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வாலாஜாவில் உள்ள எமது அலுவலகம் ஜிஆர்எம் இன்ஃபோடெக் மற்றும் ஐபவர் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது financial transaction, mutual fund, LIC, SBI, post office மற்றும் பல்வேறு நிதி சம்பந்தமான ஆலோசனை வழங்கக்கூடிய அற்புதமான அலுவலகம். இந்த அலுவலகத்தின் சார்பில் வருகின்ற 24, 25, 26 3 தேதிகளில் தீபாவளி கழிந்தவுடன் ranipet பெல் வளாக அருகே மிகப்பெரிய industrial expo முதல் தடவையாக நடைபெறுகிறது. அதில் எங்களது ஸ்டால் 100வது ஸ்டால் ஆகும். அதாவது 100வது இலக்கம் கொண்ட எமது ஸ்டாலில் பல்வேறு தகவல்களை பெற முடியும். மேலும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பல்வேறு வெளிநாடுகளை சேர்ந்த தொழிலதிபர்களும் பையர் செல்லர் மீட் உள்ளது. அதை வாங்குவோர் விற்பவர் போன்றவைகள் உள்ளது. மிகவும் ஏசி ஹால் முதல் தடவையாக ராணிப்பேட்டையில் RANeX 25 என்ற பெயரில் மிக பிரம்மாண்டமான industrial எக்ஸிபிஷன், industrial ஷோ நடைபெறுகிறது. இது நமக்கு அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஸ்டார்ட் அப் தொழில் செய்பவர்களுக்கு, புதியதாக தொழில் தொடங்கும் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பாகும். இதற்காக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அனுப்பியுள்ளோம். அதில் தாங்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவசியம் முன்பதிவு செய்தவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். ஆகவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முதல் தடவையாக ranipet மாவட்டத்தில் நடைபெறுகின்றது. இது ranipet, வேலூர் மற்றும் ranipet சுற்றியுள்ள மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். புதிதாக தொழில் தொடங்குபவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் இந்த விஷயத்துக்கு அதிகம் கவனம் கொடுத்து நாமும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் ஆக முடியும். ஆகவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.